ஒரு நல்ல காரியமாக வெளியே புறப்படும் பொழுது சகுனம் பார்த்து புறப்படுவது என்பது தமிழர் பண்பாட்டில் ஒரு அங்கமாகவே இருந்து வந்திருக்கிறது. அதை இன்றைக்கும் நாம் தொடர்கிறோம். சகுனம் கட்டினால் பயணத்தை நிறுத்தி விடுவது உண்டு, அது நல்லதும் கூட. பழந்தமிழ் இலக்கியங்கள் இதை நிமித்தம் என்று சொல்கிறது. அதை பார்த்து சொல்பவர்களை நிமித்திகர்கள் என்றார்கள். இந்த நிமித்திகர்கள் என்பதைத்தான் இன்றைய காலகட்டத்தில் நாம் ஜோதிடர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நாட்டு மன்னன் இன்னொரு நாட்டின் மேல் படையெடுத்து செல்லும் போது சகுனம் பார்த்த பின் தான் அதை புறப்பட்டு சென்றதாக சங்க பாடல்கள் சொல்கிறது. தலைவன் தலைவியர் சகுனம் பார்த்து கூடியிருக்கிறார்கள் என்றெல்லாம் கூட சங்க இலக்கியத்திலே சொல்லியிருக்கிறது. என்னென்ன சகுனமெல்லாம் தோன்றுகிறதே, என்னுடைய தலைவனுக்கு என்ன ஆனதோ என்று தலைவி வருந்தியதாக அந்த சங்க பாடல்களிலே கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே சகுனம் பார்ப்பதில் வல்லவர்களாக திகழ்ந்து அதை மற்றவர்களுக்கும் அறிவுறுத்தியவர்கள் தமிழர்கள். அவ்வாறு அறிவுறுத்தியவர்கள் சமுதாயத்திலே முக்கியப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய ஜோதிடர்கள் அந்த வழியில் வந்தவர்கள் என்று கூட நாம் சொல்லலாம். இப்படி சகுனம் பார்ப்பதை பற்றி அறப்பளீஸ்வர சதகத்தினுடைய 62வது பாடல் கூறுகிறது. அந்த பாடலை முதலில் பார்ப்போம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த பாடலை கேட்டு முடித்ததும் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சொல்லிய கருடன் வானரம் அரவம் மூஞ்சூறு சூகரம் கீரி கலைமான் துய்ய பாரத் வாசம் அட்டை எலி புன்கூகை சொற்பெருக மருவும் ஆந்தை வெள்ளரிய கரடி காட்டான் பூனை புலிமேல் விளங்கும் இருநா உடும்பு மிக உரைசெய் இவையெல்லாம் வலம் இருந்து இடமாகில் வெற்றியுண்டு அதிக நலம் ஆம். ஒல்லையின் வழிப்பயணம் ஆகும் அவர் தலை தாக்கல் ஒரு துடை இருத்தல் பற்றல் ஒரு தும்மல் ஆணையிடல் இருமல் போகேல் என்ன உபசுருதி சொல் இவையெல்லாம் அல்லல் தரும் நல்ல அல என்பர். முதியோர் பரவும் அமலனை அருமை மதவேல் அனுதினமும் மனதில் நினைதரு சதுரகிரிவளர் அறப்பளீஸ்வர தேவனே. இந்த பாடலிலே அறப்பளீஸ்வரரை முதியோர் பரவும் அமலனே என்று விழிக்கிறார். அதாவது அறிவுடையவர்கள் வணங்கும் தெய்வமே, சதுரகிரியில் எழுந்தருளில் இருக்கும் அறப்பளீஸ்வர தேவனே என்று அறப்பளீஸ்வர தேவனை கூறுகிறார். இவ்வாறு அறப்பளீஸ்வரனே என்று கூறி எது எல்லாம் நல்ல சகுனம், எதுவெல்லாம் பொல்லாத சகுனம் என்பதை முதல் 4 அடிகள் நல்ல சகுனமும் அடுத்து வரும் 4 அடிகளிலே சரியில்லாத சகுனத்தையும் கூறுகிறார். அவை ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம். சொல்லரிய கருடன், வானரம், வானரம் என்றால் குரங்கு, அரவம் பாம்பு, மூஞ்சூறு மூஞ்சூறு எலி, சூகரம் சூகரம் என்றால் பன்றி, கீரி கீரி பிள்ளை, கலைமான் கலைமான் என்றால் ஆண்மான், துய்ய பாரத்வாசம் பாரத்வாசம் என்றால் இப்பொழுது கரிச்சான் குருவி என்று சொல்கிறோமே அந்த கரிச்சான் குருவி என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அட்டை எலி, கூகை, சொல் பெருக மருவும் ஆந்தை, கரடி, காட்டான், காட்டான் என்றால் காளை மாடு, பூனை, புலி, விளங்கும் இரு நா உடும்பு, அதாவது இரட்டை நாக்குகளை உடைய உடும்பு, இவையெல்லாம் நமக்கு வலப்பக்கத்தில் இருந்து இடப்பக்கமாக சென்றால் போகிற காரியம் வெற்றியடையும் என்கிறார். இப்பொழுதும் கிராமப்புறங்களிலே சொல்வதுண்டு. அதாவது வாலுள்ள கரிக்குருவி வலமிருந்து இடம் போனால் கால்நடையாய் சென்றவர்களும் தண்டிகையோடு திரும்புவரே என்று சொல்வார்கள். ஆக இந்த கரிச்சான் குருவி நாம் ஒரு காரியத்துக்கு புறப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது அல்லது போய்க் கொண்டிருக்கின்ற பொழுது வலப்பக்கமாக இருந்து இடப்பக்கம் சென்றால் அந்த காரியம் 100% வெற்றியடையும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல பூனையை குறுக்கே வந்துவிட்டது என்று நம் கிராமப்புறத்திலே சொல்வதுண்டு. அந்த பூனை எந்த பக்கம் இருந்து எந்த பக்கம் போனால் நல்லது இல்லை என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது நாம் புறப்படுகின்ற பொழுது பூனை வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம் சென்றால் அந்த காரியம் வெற்றியடையும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே பூனை குறுக்கே சென்றால் உடனே காரியத்தை நிறுத்துவது என்று முடிவு எடுக்கக்கூடாது. அந்த பூனை எந்த பக்கம் இருந்து எந்த பக்கம் சென்றது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். சரி, எதுவெல்லாம் நல்ல சகுனம் இல்லை அதையும் பாடலின் தொடர்ச்சியாக கூறுகிறார். அதையும் பார்ப்போம். பயணம் புறப்படுபவரின் தலை தாக்கல், அதாவது தலை தாக்கல் என்றால் தலையை எதிலாவது இடித்து கொள்வது, முட்டிக்கொள்வது. அப்படி முட்டிக்கொண்டால் அந்த காரியத்தை நிறுத்தி விடுவதே நல்லது. அடுத்தபடியாக ஒரு துடை இருத்தல், அதாவது நமக்கு எதிரே நிற்கின்ற ஒருவர் ஒரு காலை தூக்கி இன்னொரு கால் மேல் வைத்துக்கொண்டு ஒற்றை காலில் நின்றால் அந்த காரியத்தை நிறுத்தி விடலாம். அதே போல ஒரு காரியமாக நாம் செல்கின்றோம், ஓடி வந்து பற்றல், அதாவது பற்றல் என்றால் நம்மை பிடித்து நிறுத்துவது, நிறுத்தினால் போகின்ற அந்த காரியத்தையும் நிறுத்தி விடலாம். அதே போல ஒரு தும்மல், பக்கத்தில் இருக்கின்றவள் ஒற்றை தும்மல் தும்மினால் அந்த காரியம் சரியாக இருக்காது. அதே போல ஆணையிடல், ஆணையிடல் என்றால் நில் என்று சொல்வதை போன்ற ஒரு வார்த்தை. அதே போல போகாதே என்று எங்கிருந்தோ ஒரு சொல்லை கேட்பது. இன்னொன்று ஈனச்சுருதியில் சொல், அதாவது என்னத்த என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதே போல என்னத்த என்று ஒரு வார்த்தையை காதில் கேட்டுவிட்டால் அந்த காரியத்தை நிறுத்திவிடலாம். சரி, மீறி அந்த செயலை செய்வதற்காக நாம் சென்றால் துன்பமே நேரும் என்று கூறுகிறார். என் நண்பர்களே, சகுனம் பார்க்க கிளம்பிவிட்டீர்களா? சரி, இந்த ஒரு பாடலோடு ஆசிரியர் நிறுத்தவில்லை. அடுத்த பாடலிலும் சகுனத்தை பற்றியே சொல்கிறார். அந்த பாடலில் உங்களை சந்திக்கிறேன்.